கமல்ஹாசன் எடுத்த முடிவு குறித்து அறிந்த டி. ராஜேந்தர் நேராக அவரை தேடி வந்து பயங்கரமாக அழுதிருக்கிறார். சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடித்திருக்கும் இந்தியன் 2 படம் இன்னும் 4 நாட்களில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. படத்தை பல்வேறு நகரங்களில் விளம்பரம் செய்து வருகிறார் கமல்ஹாசன். குழந்தை நட்சத்திரமாக திரையுலகிற்கு வந்த kamal இன்னும் பிஸியான நடிகராக இருக்கிறார். இந்நிலையில் அவர் சினிமாவை விட்டு விலக முடிவு செய்தது குறித்து பேசியிருக்கிறார். இந்தியன் 2 இசை வெளியீட்டு விழாவில் kamal கூறியதாவது: சிம்புவை பத்தி கண்கலங்கினது அதெல்லாம் என் முதுகுக்கு பின்னாடி பேசும் வார்த்தைகள் மிக மெய்யானது என நம்புவன் நான். நான் அவருக்கு எங்கிருந்து வந்தது அந்த குணம் என்பதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்க அப்பாட்ட இருந்து வந்தது அது. எனக்காக கண் கலங்கும் அந்த பழக்கம் அவங்க அப்பாவிடம் இருந்து வந்திருக்கு என்றார். நான் சினிமாவில் நடிப்பதை நிறுத்தி விடலாம்னு சொன்னப்போ டிஆர் என்னை தேடி வந்துட்டாரு. என் சட்டை நனையும் அளவுக்கு நெஞ்சில் சாஞ்சி அழுதுட்டாரு. இருங்க என் அப்படின்னு கேட்டேன். நீங்கெல்லாம் நடிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, நடிப்பேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாரு. நான் இன்று இந்த மேடையில் நின்று பேசிக்கிட்டு இருப்பதற்கு அவரும் ஒரு காரணம். போய் சொல்லுங்க உங்க அப்பா கிட்ட என்று சிம்புவை பார்த்து கூறினார் kamal. இந்தியன் 2 படத்தை விளம்பரம் செய்வது குறித்து ஹைதராபாத்தில் நடந்த இந்தியன் 2 ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில் kamal கூறியதாவது: நான் ப்ரமோஷனுக்கு நிறைய நேரம் செலவிடுவதாக கூறுகிறார்கள். நீங்கள் கைத்தட்டல்கள் மூலம் உங்கள் அன்பை வெளிப்படுத்துவது போன்று ப்ரமோஷன் மூலம் என் படம் வருவதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நாம் என்ன விற்கிறோம் என்பதை மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பது எந்த சேல்ஸ்மேனுக்கும் தெரியும் என்றார். மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடித்து வரும் தக் லைஃப் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார் சிம்பு. தேசிக பெரியசாமி இயக்கத்தில் நடித்து வரும் STR 48 படத்தை தன் ராஜ்கமல் நிறுவனம் மூலம் தயாரித்து வருகிறார் கமல்ஹாசன். இந்நிலையில் பட்ஜெட் எகிரிவிட்டதால் அந்த படத்தை வேறு ஒரு தயாரிப்பு நிறுவனத்திடம் கொடுக்க போவதாக பேசப்படுகிறது. இந்நிலையில் பிரம்மாண்டம் என்றால் சங்கர் என்கிற பிம்பம் தென்னிந்திய சினிமாவில் இருந்தது. அதனை ராஜமௌலி இயக்கத்தில் வெளியான பாகுபலி படத்தின் பிரம்மாண்டம் அப்படத்தின் வெற்றி சங்கர் என்கின்ற பிரம்மாண்ட இயக்குனரை மறக்கடிக்க வைத்திருந்தது. பாகுபலி 2, RRR, KGF படங்களின் பிரம்மாண்டம் அப்படங்கள் நிகழ்த்திய வசூல் சாதனைகளுக்கு இணையாக தமிழ் சினிமாவும் சாதனை நிகழ்த்துமா என்ற கேள்விகள் இங்கு கேட்கப்பட்டு வருகின்றன. எனவே கமல்ஹாசன் சங்கர் இணைவதன் மூலம் பிரம்மாண்டம் இருக்கக்கூடும் என்கிற எதிர்பார்ப்பை இந்தியன் 2 படத்தின் அறிவிப்பு ஏற்படுத்தியது. பிரம்மாண்டமாக படம் தயாரித்தால் மட்டும் போதாது, அதனை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் முயற்சியில் முழு அர்ப்பணிப்புடன் இயங்க வேண்டும் என்பதை அனுபவ ரீதியாக உணர்ந்தவர் நடிகர் கமல்ஹாசன். கோடம்பாக்கத்து முன்னணி நட்சத்திர நடிகர்கள் தாங்கள் நடிக்கும் படங்களின் விளம்பர நிகழ்வுகளில் பங்கேற்பதில்லை. குறைந்தபட்சம் பத்திரிகையாளர்களை கூட சந்திக்காத நட்சத்திர நடிகர்களை காட்டிலும் உயர்ந்த நிலையில் இருந்தும் பன்முக ஆளுமை கமல்ஹாசன் அறிமுக ஹீரோ தன் படத்தின் வெற்றிக்காக மெனக்கெடுவதை போன்று இந்தியன் 2 பட ப்ரமோஷன் நிகழ்வுகளில் இயல்பாக பங்கேற்பதுடன் பத்திரிகையாளர்களின் கேள்விகளுக்கு அரசியல்வாதியாக திரைக்கலைஞராக எந்த கேள்வியையும் தவிர்க்காமல் பதில் கூறி வருகிறார். அப்படி ஒரு நிகழ்வில் இந்தியன் படத்தில் கமல்ஹாசன் நடித்திருக்கும் சேனாதிபதி தோற்றம் எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது என்பதை சுவாரஸ்யத்துடன் இயக்குனர் சங்கர் கூறியுள்ளார். இந்தியன் உருவான போது சேனாதிபதி கதாபாத்திரத்தை உருவாக்க kamal சாரோட போட்டோ, அவரோட அப்பா போட்டோ, அண்ணா போட்டோ என எல்லாவற்றையும் தோட்டா தரணியிடம் தந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு தர சொன்னேன். அந்த ஸ்கெட்ச் பார்த்த போதே சிலிர்ப்பாக இருந்தது. முதல் படத்தில் அவர் மேக்கப் போட்டு வந்து நின்ற போது கூஸ்பம்ஸ் வந்தது.
இப்போது இந்த படத்தில் மீண்டும் அவர் மேக்கப் போட்டு வந்தபோது அதே சிலிர்ப்பு வந்தது. அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அவரை ஷூட்டில் பார்க்கும்போது kamal சார் என்றே தோன்றாது. இதோ இந்தியன் தாத்தா நம்முடனே இருக்கிறார் என்பது போல்தான் தோன்றும். அவர் இந்தியன் தாத்தாவாக தான் வாழ்ந்திருக்கிறார். அதே உணர்வு படம் பார்க்கும்போது உங்களுக்கும் வரும். இந்தியன் படம் எடுக்கும்போது இரண்டாம் பாகம் எடுப்பேன் என நினைக்கவே இல்லை. அப்போது தேவைப்பட்ட போது இந்தியன் தாத்தாவிற்கு அப்போதைக்கு ஒரு வயது வைத்துவிட்டேன். ஆனால் இப்போ படம் எடுக்கும்போது அவருக்கு வயது என்ன என்கிற சர்ச்சை வந்துள்ளது. இதை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், சீனாவில் 118 வயது மார்ஷியல் ஆர்ட்ஸ் வீரர் இருந்தார். அந்த வயதிலும் அவர் திட காத்திரமாக சண்டை போடுவார். ஜேம்ஸ் பாண்ட் ஒரிஜினல் வயது 100க்கு மேல். ஆனால் அதையெல்லாம் நாம் கண்டுகொள்வதில்லையே. அதே போல் இந்தியன் தாத்தா என்பது ஒரு உணர்வு. அதை ரசிகர்கள் ரசிப்பார்கள் என நம்புகிறேன். இந்தியன் பார்ட் 1 வந்தபோது பிராஸ்தடிக் மேக்கப் அந்த அளவு வளரவில்லை. ஆனால் அது ரொம்ப திக்காக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அந்த நிறுவனத்திடம் சொல்லி மேக்கப் தின்னாக இருக்க வேண்டும் என கேட்டு போட வைத்தோம். அதனால் நீங்கள் kamal சார் நடிப்பை இன்னும் நன்றாக பார்க்கலாம். இந்த படத்தை முதலில் வேறொருவர் தான் எடுப்பதாக இருந்தது. ஆனால் கதையை கேட்டவுடன் நான் தான் தயாரிப்பேன் என சொன்னார் சுபாஷ்கரன். இந்தியன் மாதிரி ஒரு படத்தை லைக்கா போன்ற நிறுவனம் தான் எடுக்க முடியும். சுபாஷ்கரன் சார், ரெட் ஜெயண்ட் நிறுவனம் சார்ந்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி. இந்தியன் படம் தமிழ்நாட்டில் நடக்கும். ஆனால் அது இந்தியா முழுக்க நடக்கும் கதை. இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் ஷூட் செய்துள்ளோம். ரசிகர்கள் ரசிப்பார்கள் என்று நம்புகிறேன் என்றார். லைக்கா புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் சார்பில் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இப்படத்தை தயாரித்துள்ளனர். இந்தியன் 2 திரைப்படமானது அசல் தமிழ் பதிப்பு இந்தியன் 2 எனவும், தெலுங்கில் பாரதியுடு 2, ஹிந்தியில் இந்துஸ்தானி 2 என உலகம் முழுவதும் ஜூலை மாதம் 12ஆம் தேதி இப்படம் வெளியிடப்படுகிறது.